ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் ஐநூற்றி முப்பத்தி ஏழாவது நாமாவளியாக ஓம் பரமாத்மனே நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி ஜீவனை காட்டிலும் தனியான ஈஸ்வரனுக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது இந்த பிரபஞ்சத்துக்கு அப்பாற்பட்டவர் பரம்பொருள். அப்பேற்பட்ட அந்த பரம்பொருளை இந்த நாமாவளி எப்படி வர்ணிக்குது அப்படின்னா, ஜீவனுக்குள்ளே இருந்தாலும் அந்த ஜீவனிலிருந்து தனிப்பட்டவராக இருப்பார். ஆத்மாவில் ரெண்டு விதம், ஜீவாத்மா பரமாத்மா. அதில் பரமாத்மாவாக இறைவன் இருக்கார். பரம அப்படின்னாலே மேலான அப்படின்னு பார்த்தோம். பரம புருஷா, பரமாத்மன், இதெல்லாம் பரம்பொருளை குறிக்கும். அப்படி இறைவன் எல்லா உயிருக்காகவும் பஞ்ச கிருத்தியத்தை செய்யக்கூடியவர். இந்த ஜீவாத்மா இந்த சரீரத்தில் இருக்கும் பொழுது இந்த ஜீவனான இந்த சரீரத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்துது. அப்போ இந்த ஜீவாத்மா இந்த சரீரத்துக்குள்ளே இருக்குது. அப்போ பரமாத்மாவானது இந்த பிரபஞ்சத்தில் எல்லாத்துக்குள்ளேயும் இருந்து அந்த பிரபஞ்சத்தை தாண்டியும் இருந்து இயக்கக்கூடிய மிகப்பெரிய பரம்பொருள். அப்பேற்பட்ட அந்த பரமாத்ம ஸ்வரூபம் இறைவன். அதனால தான் குமார பரமேஸ்வரன் அப்படின்னா சொல்கிறது. அப்படி இறைவனுடைய தன்மை ஒரு ஒரு விதமான இலக்கணங்கள் இறைவனுக்கு உண்டு. அப்போ இறைவன் எல்லா உயிர்க்காகவும் பஞ்ச கிருத்தியத்தை பண்ணுறார். சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரோபவம், அனுகிரகம். இந்த ஐந்து தொழிலில் சிருஷ்டி உண்டாக்குறார். ஆத்மாவை உண்டாக்கலை, ஜீவாத்மாவை சுவாமி உண்டாக்கலை. ஆனால் ஜீவாத்மாவனுடைய கர்ம வினைக்கு தகுந்த உடம்பை கொடுக்குறார். அது எப்பேற்பட்ட சரீரம், மானிட பிறப்பாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த ஜீவராசியாக இருந்தால் எல்லாமே இறைவன் கொடுக்கறது தான். அதனால்தான் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகின்னா வர்ணிக்கிறார் இல்லையா. அப்படி எத்தனையோ பிறப்பெடுத்து அரிதான மானிட பிறப்பு கிடைக்கிது. அப்போ இந்த ஒவ்வொரு சரீரத்தை இந்த ஜீவாத்மாவுக்கு கொடுத்து அந்த வினையை அனுபவிக்க வைக்கிறார் சுவாமி. அதான் சிருஷ்டி உண்டாக்குறார். உண்டாக்குனா மட்டும் போகிறார், காக்கணும், ரட்சிக்கிறது. அடுத்தது சம்ஹாரம் பண்ணணும். சம்ஹாரம்னா ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாற்றுதல். அந்த மாற்றத்தை செய்கிறார். ஒரு குழந்தை இருக்குது, மழலையாக பேசுனா சந்தோஷம்.
அதே குழந்தை இருபது வயசுலேயே மழலையாக பேசுனா கஷ்டமாக இருக்கும். அப்போ ஒவ்வொரு வயதுக்கு தகுந்த மாற்றம் மனதிலும் உடலிலும் செயலிலும் எல்லாத்துலேயும் மாற்றம் வரணும். அந்த மாற்றத்தை செய்யக்கூட சம்ஹாரம். அடுத்தது திரோபவம், மறைத்தல் தொழிலை பண்ணுறார். மறைந்து இருக்கக்கூடிய விஷயங்களை நாடி தேடி தொழும் பொழுது ஆனந்தம் கிடைக்கும். ஒரு தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கும் போது சந்தோஷம் கிடைக்கும். எல்லாமே தெரிஞ்சிட்டா எல்லாமே கிடைச்சிட்டா வாழ்க்கையில் அந்த சந்தோஷன்றதை எதிர்பார்க்க முடியாது. அப்போ இறைவன் அந்த திரோபவம் மறைத்தல் தொழிலை பண்ணுறார். அடுத்தது அனுகிரகம், அருள் பண்ணக்கூடிய சக்தி, அருள் சக்தியை கொடுக்குறார். இப்படி பஞ்ச கிருத்தியத்தின் மூலமாக அனைத்து உயிர்களுக்கும் தாயுமாக இருக்கக்கூடியவர் பரம்பொருள். அப்பேற்பட்ட அந்த பரம்பொருளுடைய வர்ணனை தான் இந்த நாமாவளி. ஓம் பரமாத்மனே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.